அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 2025ஆம் வருடம் ஜூன் மாதத்திற்கான 12 ராசிகளுக்கும் அதிர்ஷ்ட தேதிகள் எது, அதிர்ஷ்ட எண்கள் 6 இலக்க எண்கள் எது, இந்த ஜூன் மாதத்தில் சந்திராஷ்டம தேதிகள் 12 ராசிகளுக்கும் எந்தெந்த தேதிகளாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக கணிச்சு நான் கொடுத்துருக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். நான் ஒவ்வொரு பதிவிலையும் இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பற்றி பேசுகிற போதெல்லாம் விருப்பம் உள்ளவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பதிவே போட்டிருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் பேசின அந்த 15 நிமிஷம் வேஸ்ட்டு, வள வள கொல கொலன்னு பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, மக்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் காணொலியை பார்த்து எனக்கு 15 நிமிஷம் வேஸ்ட்டு, அதனால் நான் பல கோடி சம்பாதிச்சிருப்பேன், இழப்பீடு ஆயிடுச்சுன்ற மாதிரியெல்லாம் நண்பர்கள் கமெண்டில் போடுறாங்க. தயவு செய்து இந்த 15 நிமிஷத்தை நீங்கள் பார்த்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். பிரயோஜனம் இருந்தால் நமக்கு இது பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு விருப்பம் இருந்தால் மட்டும் பாருங்கள். இந்த 15 நிமிஷத்தில் பேசி சில விஷயங்கள் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறத தான் எடுத்து கொடுக்க போகிறோமே தவிர இல்லாததை ஒன்றும் கொடுத்து மக்களை குழப்புறதுக்கான விஷயங்கள் அல்ல. என்னுடைய காணொலியை பார்க்குற நிறைய நேயர்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள், வெளிநாடுகளில் வெளி மாநிலங்கள் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் அப்படிங்கிறது எனக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட தேதிகள், அதிர்ஷ்ட எண்கள், சந்திராஷ்டம தினங்களெல்லாம் எனக்கு கணிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே கேட்குறாங்க. அதற்கு இணங்கத்தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா நண்பர்களே? இப்போ 12 ராசிகளுக்கும் அதிர்ஷ்ட தேதிகள், அதிர்ஷ்ட எண்கள், 6 இலக்க எண்கள் மற்றும் சந்திராஷ்டம தேதிகள் 12 ராசிகளுக்கும் எந்தெந்த தேதிகளாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. முதலாவதாக மேசம் ராசி. மேச ராசிக்கு இந்த ஜூன் மாதம் சந்திராஷ்டம தேதிகள் அப்படிங்கிறது ஒரு 3 தேதிகள் வருது. அதாவது ஜூன் 9, ஜூன் 10, ஜூன் 11. 9, 10, 11 இந்த 3 தினங்களும் மேசராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். அப்போ சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ராசிக்கு நேர 8ல் சந்திரன் இருக்கின்ற பொழுது ஒளி மங்கும் அப்படிங்கிற அமைப்பு. அப்போ அந்த தேதியில் நமக்கான முழு ஒளி சந்திரனால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால அந்த ராசி மறைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. நிறைய விளக்கங்கள் இதுக்கு சொல்லலாம். ஆனால் ஒரு பொதுவான விஷயத்தை இப்படி சொன்னோம்னா எளிமையாக புரிஞ்சுக்கிருவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறது. அப்போ ஒரு இருட்டுக்குள் இருக்கிற நபர் அவர் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியாது. அவர் எந்திரிச்சு நடந்தால் எதில் முட்டுறாரு எதில் தட்டுறாருன்னு தெரியாது. இப்படி தான் சந்திராஷ்டமம் இருக்கும். தேவையில்லாமல் நாம் ஒரு விஷயத்தில் ஈடுபடுறது, ஒரு முக்கியமான பயணங்கள் மேற்கொள்வது, முக்கியமான விஷயங்கள் அன்னைக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும் பர்சனலாக.
அந்த மாதிரி வேலைகளெல்லாம் அன்றைக்கி நம்ம நல்லா முடியும்னு சொல்லி செஞ்சாலும் அது நல்ல முறையில் முடியாது. தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வரும். நாமளே கரெக்டாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வருகின்ற பொழுது நம்ம அதிலேருந்து ஃபேஸ் பண்ணி வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த சந்திராசிரம தேதி அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த தினத்தில் அப்படி தான் இருக்கும். அதனால தான் தூரதேச பயணங்களை தவிர்த்துருங்க. அதே மாதிரி முக்கியமான வேலைகளை தவிர்த்துருங்க. அன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வச்சுருங்க அப்படிங்கிறத புரியுதுங்களா? இதுக்கு தான் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ மேசராசி நண்பர்களுக்கு 9, 10, 11 சந்திராஷ்டம தினங்கள். அந்த தினங்களில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்கிறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் 1, 5, 16, 28, 30, 1, 5, 16, 28, 30 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். அதில் உங்களுக்கான முக்கியமான விஷயங்கள் எதுவும் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பொதுவான அதிர்ஷ்ட தேதிகள். ஒவ்வொருத்தருக்கும் சுய ஜாதகத்தில் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த நாள் நட்சத்திரம் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் சுய ஜாதகத்துக்கும் இந்த பொதுவான கணிப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இருந்தாலும் நிறைய பேர் நம்ம காணொலியில் நான் கொடுத்துருக்கிற அந்த தேதிகளில் சில விஷயங்கள் நல்லது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகி நமக்கு நிறைய ஃபோன் போட்டும் சொல்லுவாங்க, மெசேஜும் பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால் ஒரு நம்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். ஒரு வாக்கு வன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி சொல்கிறாரே கேட்போம், செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறதான். மற்றபடி நீ சொன்ன நடக்கலை அதனால் எனக்கு பணம் வேஸ்ட்டாகி போச்சு அப்படின்னு சொல்கிறத விட செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக செஞ்சுக்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். சரிங்களா? இப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு மூவ் பண்ணுறவங்க இந்த தேதிகளை கொஞ்சம் மூவ் பண்ணுவாங்க. இந்த லாட்ரி யோகத்துக்கெல்லாம் முயற்சி பண்ணுகின்ற பொழுது இந்த தேதிகளில் மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். முக்கியமான வேலைகள் செய்கிறதெல்லாம் அந்த தேதிகளில் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். சரி, உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா 3, 6, 9, 8, 5, 1, 369, 851 இந்த 6 எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் இந்த ஜூன் மாதம் முழுவதும் பொதுவாக நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைக்கலாம், எப்படி வேணுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். இப்போ இதிலே ஒரு நண்பர் 4 இலக்க எண்கள் செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் 36 98 தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். 98 51 தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். 98 95 இப்படி தான். 85 85 85 95 இப்படி இந்த எண்களை எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். இந்த 0 அப்படிங்கிற விஷயம் பொதுவானது, எங்கு வேண்டுமானாலும் வரலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 2ஆம் நம்பர் இருக்கும், 4ஆம் நம்பர் இருக்கும், 7ஆம் நம்பர் இருக்கும். அது எங்கே வேணுமானாலும் வரலாம், ஒரு எண் வரலாம். பட் நம்மளோட எண்கள் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். சரிங்களா? இப்போ 0 அப்படிங்கிறது ஒன்று வருது. 0 369 இது உங்கள் எண்கள் தான். 0 580 உங்கள் எண் தான். அப்போ நம்ம என்னுடைய எண்கள் வந்து டபுளாக கோர்வையாக வருதுங்களா? அதுதான் விஷயம். இப்படி தான் நீங்கள் பயன்படுத்தணும் நண்பர்களே.
இதே மாதிரி இந்த மேசராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை அடுத்து 12 ராசிக்காரவங்களுக்கும் ஒரு விளக்கம் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளலாம். நம்ம அடுத்தடுத்து இருக்கிற மீதி ராசிகளுக்கு அந்த அதிர்ஷ்ட எண்களும் அதிர்ஷ்ட தேதிகளையும் நம்ம லைனாக சொல்லி முடிச்சிடலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு, ரிஷப ராசி நண்பர்களுக்கு சந்திராசிரம தேதிகள் இந்த ஜூன் மாதம் என்ன தேதிகள் பார்த்தாக்கா 12, 13, 12ஆம் தேதி 13ஆம் தேதி உங்களுக்கு சந்திராசிரம தினங்கள் அப்படிங்கிற முக்கியமான வேலைகளை தவிர்த்து விட்டு அந்த தேதிகள் முடிஞ்சதுக்கப்புறம் செய்கிறது. பயணங்கள், தூரதேச பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம். முக்கியமான ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கையெழுத்திடுறது அப்படிங்கிறதும், மற்றபடி வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தேதிகளை பார்த்துக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் பார்த்தாக்கா 2, 4, 6, 20, 24, 2, 4, 6, 20, 24 இந்த தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தாக்கா 2, 6, 3, 4, 9, 8, 263, 498 இந்த 6 எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ 263, 498, 49, 63, 28 எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். இந்த 4 இலக்க எண்களும் இதே மாதிரி தான். இந்த எண்களையே நீங்கள் பயன்படுத்தி விளையாண்டுக்கலாம். 0 பொதுவானது, 0 எந்த இடத்துல வேணுமானாலும் வரலாம். சரிங்களா நண்பர்களே? இப்போ இந்த கேரளா லாட்டரியில் 12 கோடி பம்பர் கூட ரிஷபராசிக்கு நான் ஆரம்பத்தில் எண் 2ஆகவும் கடைசியில் முடிகிற போது 6ஆகவும் முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி அதனுடைய கணிப்பு அப்படிங்கிறது சரியாக தான் இருந்திருக்குது. அதாவது 204, 266க்கு தான் அந்த எண் விழுந்திருக்குது. அது ஃபஸ்ட் ப்ரைஸ். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் நம்பர் 66 கூட வந்திருக்குது இல்லையா? 4ஆம் நம்பரும் அதே ரிஷபராசிக்கு தான் நான் கொடுத்துருப்பேன். ஆக மொத்தம் அந்த எண்களே தான் வந்திருக்குது. ஆக ரிஷபராசிக்கு இந்த 2.5 வருஷ காலம் அப்படிங்கிற நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறனால பர்ஃபெக்டாக நம்பலாம். சரியா நண்பர்களே? அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 14, 15, 16 இந்த 3 தேதிகளும் உங்களுக்கு சந்திராசிரம தேதிகள். உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள்னு பார்த்தாக்கா 5, 7, 11, 21, 27, 30, 5, 7, 11, 21, 27, 30 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள். உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தாக்கா 3, 4, 7, 8, 5, 1, 347, 851 இந்த எண்களெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். 0 பொதுவான விஷயம்.
அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் சந்திராசிரம தேதிகள் பார்த்தாக்கா 16, 17, 18 இந்த 3 தேதிகளும் சந்திராசிரம தேதிகள். உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா 2, 11, 20, 26, 29. 2, 11, 20, 26, 29 இந்த தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் 6 இலக்க எண்கள் பார்த்தாக்கா 651 347, 651 347 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். ஒரு உதாரணத்துக்கு 65 66 உங்கள் நம்பர் தான். 1347 4 இலக்க எண்களாக விளையாண்டால் அதே தான், இந்த உங்கள் எண்கள் தான் வரும். 47 57 நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். கண்டிப்பாக அதில் ஒரு வின்னிங் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சே தீரும். முக்கியமான வேலைகள் அப்படின்னா இந்த தேதிகளை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 19, 20 இந்த 2 தேதிகள் உங்களுக்கு சந்திராசிரம தேதிகள். அதிர்ஷ்ட தேதிகள்னு பார்த்தாக்கா 5, 9, 28, 29, 30. 5, 9, 28, 29, 30 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதம் 539 167, 539 167 இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு நீங்கள் விளையாண்டுக்கலாம். இந்த எண்களை வந்து 4 இலக்க எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது 0 167 வைக்கலாம், 0 673, 0 679, 0 எங்கு வேண்டுமானாலும் வரலாம். 4 இலக்க எண்களாக நம்ம விளையாடுறோம் அப்படின்னா 93 21 அப்படிங்கிறது 2 அப்படிங்கிறது நான் சொல்லப்படாத எண். அது இந்த இதில் சொல்லாத எண்கள் ஏதாவது ஒரு எண் வரலாம், சொல்லாத எண்கள் ஏதாவது ஒரு எண் வரலாம். மற்றபடி இதில் சொல்லப்பட்ட எண்களே அதிகமாக வரணும். புரியுதுங்களா? அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு 21, 22 இந்த 2 தேதிகள் சந்திராசிரம தேதிகளாக வரும். அடுத்ததாக அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா 6, 9, 14, 21, 27, 30. 6, 9, 14, 21, 27, 30 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தாக்கா 586 743, 586 743 இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது 1 இருக்கும், 2, அதுக்கப்புறம் பார்த்தாக்கா 9 இருக்கும். அப்போ 1 2 9 நான் இதில் கொடுக்கல. ஆனால் இந்த எண்களை பயன்படுத்துகிற போது 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். ஆனால் நம்மளுடைய எண்கள் தான் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 23, 24 இந்த 2 தேதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் இந்த ஜூன் மாதம் எந்த தேதிகள்? 4, 7, 14, 16, 22, 25. 4, 7, 14, 16, 22, 25 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது 4, 7, 5, 6, 8, 1, 475, 681. இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து நாம் விளையாடலாம். புரியுதுங்களா? எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போது 75, 76 4 இலக்க எண்கள் இப்படி விளையாண்டுக்கலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது 2ஆம் நம்பர் கொடுக்கல, 3ஆம் நம்பர் கொடுக்கல, 9ஆம் நம்பர் கொடுக்கல. இந்த எண்கள் அப்படிங்கிற இடையில எங்கே வேணுமானாலும் ஒரு இடத்துல வரலாம். பட் நான் இதில் கொடுத்துருக்கிற உங்களுக்கான 6 இலக்க எண்கள் அதிகமாக இருக்கணும். அந்த எண்கள் அதிகமாக இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 25, 26 இந்த 2 தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த ஜூன் மாதம் 5, 8, 9, 18, 27, 28. 5, 8, 9, 18, 27, 28 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தாக்கா 5, 9, 6, 1, 7, 8. 5, 9, 6, 1, 7, 8, 596, 178. இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். 0 பொதுவானது. இதில் சொல்லாத எண்கள் ஏதாவது ஒரு எண்கள் அப்படிங்கிறது வரலாம். ஒரு எண் இதில் சொல்லாத எண் எது? 2, 3, அதுக்கப்புறம் 4. இந்த எண்கள் ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். பட் இதில் சொல்லப்பட்ட எண்கள் அதிகமாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு 15 91 உங்கள் நம்பர் தான், 96 96 உங்கள் நம்பர் தான். 4 இலக்க எண்களாக விளையாடுகின்றவர்கள் இப்படி விளையாண்டுக்கலாம். 71 77, 71 78 இப்படியாக மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். சரிங்களா நண்பர்களே? அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த ஜூன் மாதம் சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தாக்கா 1, 27, 28, 29. இந்த ஜூன் 1ஆம் தேதியே உங்களுக்கு சந்திராஷ்டம தேதி. அப்போ 1, 27, 28, 29 தேதிகள் சந்திராஷ்டம தேதிகளாக இருக்கின்றது. தனுசு ராசிக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா 5ஆம் தேதி, 12ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 30ஆம் தேதி. 5, 12, 19, 23, 30 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கின்றது. உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் இந்த ஜூன் மாதம் முழுவதும் ஒரு பொதுவான கணிப்பாக கொடுத்துருக்கிறேன். 159 368, 159 368 இந்த நம்பர் தான் உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேணுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாண்டுக்கலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் பார்த்தாக்கா 2, 4, 7 இந்த 3 எண்கள் நான் கொடுக்கல. இந்த 3 எண்களில் 2, 4, 7 ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். மற்றபடி இதில் கொடுத்த எண்கள் அதிகமாக வரும். ஒரு உதாரணத்துக்கு 0 369 உங்கள் நம்பர் தான், 0 969 உங்கள் நம்பர் தான். இப்படி 4 இலக்க எண்களாக நீங்கள் விளையாண்டுக்கலாம். அப்புறம் இதில் சொல்லாத எண்கள் 2, 4, 7 ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி அமைச்சும் விளையாண்டு கொள்ளலாம். அதுக்கப்புறம் மகரம் ராசி. மகரம் ராசிக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதும் சந்திராஷ்டம தேதிகள் அப்படிங்கிறது 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி. மகர ராசிக்கு தான் இந்த மாதம் நிறைய சந்திராஷ்டம தேதிகள் தினங்கள் இருக்கின்றது. அதனால் இந்த தேதிகளெல்லாம் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ரொம்ப கவனமாக இருங்கள். வீணான வம்பு வழக்குகள் வாதங்கள் எல்லாம் ஈடுபட வேண்டாம். முக்கியமான ஒப்பந்தங்கள் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த தேதிகளை தவிர்த்து விடுங்க. வேலை செய்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சரிங்களா? தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு நம்ம பிரச்சனைக்கு ஆளாகக்கூடாது. பயணங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள்னு பார்த்தாக்கா 1, 7, 9, 24, 28, 1, 7, 9, 24, 28 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 4, 7, 8, 9, 3, 2, அதாவது 47, 89, 32. இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சந்திராஷ்டம தேதிகள்னு பார்த்தாக்கா 4, 5, 6, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி சந்திராஷ்டம தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா 2, 8, 13, 24, 28, 2, 8, 13, 24, 28 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு 6 இலக்க எண்கள் அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 9, 3, 7, 4, 5, 8, 9, 3, 7, 4, 5, 8 இந்த 6 எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கின்றது. இதை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். ஒரு உதாரணத்துக்கு 4 இலக்க எண்கள் அப்படிங்கிறது 99 95 அப்படின்னாலும் உங்கள் நம்பர் தான்.
சரிங்களா? இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது பார்த்தாக்கா 1 2 இருக்கும், அப்புறம் 6 இருக்கும். அந்த எண்கள் எங்கு வேண்டுமானாலும் ஒரு இடத்துல வரலாம். அடுத்ததாக மீனம் ராசி நண்பர்கள். மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஜூன் மாதத்தில் சந்திராஷ்டம தேதின்னு பார்த்தாக்கா 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 7, 8, 9 சந்திராஷ்டம தேதிகள். இந்த தேதிகளில் கவனமாக இருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா 6, 15, 16, 17, 27, 29. 6, 15, 16, 17, 27, 29 இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய 6 இலக்க எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 32, 19, 76, 3 2 1 9 7 6. இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைத்து விளையாடலாம். இதில் சொல்லாத எண்கள் அப்படிங்கிறது ஒரு 3 எண்கள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 4 5 8 இருக்கும். அந்த 4 5 8 ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இலக்கம் வரலாம். மற்றபடி இதே எண்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க நண்பர்களே. நண்பர்களே, இதில் கொடுத்துருக்கிறது சந்திராசிரம தேதிகள், உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள், உங்களுக்கான அதிர்ஷ்ட 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறத பொதுவாக கணிச்சு கொடுத்துருக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்துங்க, விருப்பம் இல்லாதவர்கள் தயவுசெய்து விட்டுவிடுங்கள் நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.